அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வீட்டை தான் இருக்கிறோம். இப்போ என்னன்னு சொன்னால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறேன். ஏதோ உடல் பண்ண போகிறோன்னு தெரியும். ஆனால் என்ன பொருள்னு தேவையில்லாத பொருட்கள் வேண்டாயினம் தெரியும். அதால் வேண்டி இருக்கிறோம். இதுக்குள்ள என்ன பொருள் இருக்குன்றதை பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க போனோம். இப்போ தான் வந்தது. அப்போ சாப்பிட்டு உடனே உடைக்கணும் இவ சண்டை பிடிச்சி கொண்டிருக்கிறோம். பின்னுக்கு சிரித்து கொண்டிருக்கிற அவர் கடைசி இப்போ உடைக்கிறதா நாங்கள் பார்ப்போம். இது Shein-ல் ஆர்டர் பண்ணது. Shein என்ன கணக்கு சாமான், எத்தனை சாமான் வந்தது? இது என்னத்துக்கு ஆர்டர் பண்ணது?
ஓ!
கேக்குக்கோ?
கேக்கு டிசைனை பார்த்து சின்னதா வந்துட்டுது என்ன?
ஓ, இதை அதை பற்றி இனி மாற்றல. அது கேக்.
நான் பெருசுக்கு தான் நினைச்சேன்.
இதுவும் கேக்குக்கு. எந்த கேக்கு, என்ன கேக்கு இதுக்கு பேர்?
Cup cake.
Cup cake. இது கப் கேக்கு. இது ஏன் போட்டது? சரி, ஏதோ வித்தியாசமாக செய்யுங்க. இது என்ன சாமான்? குளிச்ச மாதிரி.
எது?
இது எனக்கண்டா தெரியல என்னன்னு சொல்லி. என்ன இது பார்த்துட்டு சொல்லு. இது என்ன எழுத்தா? இது வந்து உண்மையில நல்ல பொருள். என்னன்னு சொன்னால் கேக்குக்கு இதில் எழுத்து எழுதுறது அந்த முன்ன ஐசிங் இல்லை சொக்கலாத்தை போட்டுதுண்டா எழுத்து தனியாக வருமாக்கும் என்ன என்றுதான் எனக்கு தெரியுது.
என்னது?
அப்படி
இது பேர், கேக்குக்கு பேர் வெட்டுறது தான்.
பேர் பட்டுற அச்சாம. இது என்ன பொருள்ண்டா இப்போ தான் தெரியுது, எனக்கு தெரியல. இது வந்து காந்தம். அந்த கலமித்தாண்டு இங்கே சொல்கிறது. இந்த ரிமோட்டுகள், இந்த ஏசி ரிமோட்டுகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் சிவரில் ஒட்டிட்டு வச்சு விட்டா அப்படியே நிற்கும்ன்றதான் இது.
ஃபிட் பண்ணினா நிற்கும்.
எனக்கு தெரியல. இது வந்து நல்ல ஒரு பொருள் தான். எல்லாரும் வேண்டி பாவிக்கலாம். மீன் வேண்டினா செதில் வாங்கினா பறக்காது.
சரி.
இதுக்குள்ளேயே வந்து இருக்கும். இந்த பொட்டிக்குள்ளேயே உடைச்சே காட்டுறோம், பிரச்சனை இல்லை, உடைச்சே காட்டுறோம். நான் இப்போ கூட ஆசைப்பட்டேன்னா ஏன்னா நாங்கள் மீன்கள் வேண்டுறது தானே கூடுதலாக. இது வந்து இப்படி செதில் வாங்கிக்க இந்த பொட்டிக்குள்ளேயே செதில் வரும், எல்லா இடம் பறக்காது.
ஓ
இப்போ வந்து துறந்துட்டு அப்படியே கொட்டி விட்டால் இது நான் எல்லா இடமும் பரவாது கிச்சனுக்குள்ள. அதுக்கண்டு வந்திருக்கு. எல்லாம் ஆர்டர் பண்ண சொன்னால் முதல்ல இது என்ன பொட்டியில் வந்திருக்கு? இதை உடைச்சு பார்க்கலாமே.
ஓ, என்னது?
இது ஏதோ கம்ப்யூட்டரில் சிடி போடுறதுன்று தான் கதைச்சது.
ஆ,
சரி, திடீரெண்டு ஒரு சீடியா கீடியா போட்டு பார்க்கலாம். இதுக்கு இல்லைங்க பயிரும் கிடக்கு.
ஆ கொழுவிட்டு அடிக்கும்.
இது வந்து கம்ப்யூட்டரில் எங்களுக்கு சிடி போடுறது இல்லை புது மாடலுக்கு. அப்போ இது வந்து சிடி போட்டுட்டு வயரை குழவி விட்டால் கம்ப்யூட்டரில் சீடிகள் எல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி கொண்டீங்க என்ன? அதானே?
ம்.
தெரியாட்டி சொல்லுங்க அப்பா, எனக்கு இது தெரியல. இது இது வயரு அப்படியே வைக்கிறேன் பக்குவமாக. நீங்கள்லாம் பக்குவப்படுத்தணும். இதில் வைக்கிறேன். இதுக்குள்ள என்ன நடக்கும்
இது என்னது?
யாருக்கு தெரியும்? ஆர்டர் பண்ணாக்களை தான் சொல்லணும் இதுக்குள்ள என்ன வந்திருக்குமோன்னு.
உடல் பண்ண மறந்து போகலாம் என்ன வந்த
<laughs> இது என்ன பகுதியாக கிடக்கு?
உண்மையாதான்.
இது என்ன?
இது சோப்
இது எனக்கு முக்கியமாக தேவை. நான் தையல்காரன் இல்லைங்கோ. நான் வந்து இப்போ இந்த சோக்கை தேடி கொண்டு ஏன்டா மார்க்கர் துணியெல்லாம் எது பண்ணு சொன்னால் மார்க் பண்ணி இப்போ நான் தையல் பழக போகிறேன், வீட்டையே பழக போகிறேன்.
வெட்டுறதுக்கு.
ஓ, வெட்டுறதுக்கு மார்க் பண்ணுறோம், அடையாளம் பண்ணுறோம்.
ம். ஓ,
இது ஒரு நல்லதானே. கனகாசு எவ்வளவு?
குறைவு தான்.
ஒரு ரூபாய் 2 ரூபாய் தானா?
ம்.
இது நல்லது. இது நான் இப்போ தையல் பழக போகிறேன். வீட்டை நிற்கிற நேரத்தில் ஏதாவது சின்ன சின்ன தையல் பழக போகணுன்றிருக்கிறேன். இதுவும் நாங்கள் கேக்குகள் செய்து போட்டு மேலே வைக்கிறத எல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்துருக்கிறோம்.
எத்தனை வந்திருக்கு?
எத்தனை ஆர்டர் பண்ணால் தானே வரும்?
5-6 வந்திருக்கு. அது கேக் ஆர்டர் தண்டேக்கே இவ்வளோ வந்திருக்கு.
5-6 இல்லை. இது இது என்ன
அது
எனக்கு தெரியும், உடைச்சு பார்த்தா தான் தெரியும். ஏதோ சப்பையா கிடக்கு.
இது கேக்கு சுற்றி வர வட்டத்தின் பூசைக்க அந்த நெளி டிசைன் வரும்.
இது பாப்பீங்கள் உண்டு சொன்னால்,
அதுக்காண்டி
இது பாப்பீங்கன்னா ஐசிங் போடுறதுக்கு நாங்கள் ரவுண்ட் ஐசிங் போடைக்க வட்டை கேட்கன்னு சொன்னாலும் எதாண்டாலும் இந்த பல்ல பல்ல ஒரே லெவலில் அப்படியே வரும்.
அந்த பல்லு பல்லு டிசைன்
அப்போ கேக், அப்போ நாங்கள் கேக் ஆர்டரும் எடுக்கலாம் போல கிடக்கு. இந்தியாவில் சொல்லி எல்லா பொருட்களும் வேண்டுற முறையில் பார்க்க நீங்கள் ஆர்டர் எடுக்க போறீர்கள் போலாம் கிடக்கு.
சுற்றி மினக்கட தேவையில்லை. அது டிசைனா அப்படியே
இந்த பிளானை பார்க்க அப்படியே ஆர்டர்கள் எடுக்க போறீங்க.
டிசைனா அப்படியே வரும் அந்த மாதிரி.
இது என்ன உண்மையிலே எனக்கு தெரியலை. இது என்னன்னு யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க நீங்கள் முதல். என்ன ஆர்டர் பண்ணி?
Ha bu
கத்தரிக்கோ.
என்னது?
Busta.
இது மரக்கறியல் வெட்டி வைக்கலாம் தேவையான மரக்கறி.
இந்த பூஸ்தா வந்து நாங்கள் மரக்கறிக்கு இது கழுவியும் பாய்க்கலாமாக்கணும்.
ஓ
இது என்னென்னு சொன்னால் இதில் சிப்பி இருக்காம். இப்படி இழுத்து விட்டால் போடும். கனகாசை தெரியல.
இல்லை,
எப்படி சிப்பி விட்டால் பூட்டு படம். அப்படியே மரக்கறியல் ஃப்ரிட்ஜரில் வைக்கிறதுக்கு எல்லாம் வைக்கலாம்.
நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. நார்மல் ஃப்ரிட்ஜில்.
நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இது.
ம். ஓ.
அப்படி ஃப்ரிட்ஜை வைக்கிறதுக்கு பேக்கு வேறு என்ன?
ம்.
நார்மல் ஃப்ரிட்ஜில் வைக்கிறக்காம 5-6 ரூபாய்க்கு எடுத்து எத்தனை தெரியல.
இதுக்கெல்லாம் ஒரு பொட்டி இருக்கு.
ஆ.
என்னம்மா என்ன இருக்குது இதுக்கு?
இது என்னது?
யாருக்கு தெரியும்? காட்டுகள்லாம் எடுத்து விளையாடி எல்லாம் வேண்டியிருக்கு. இப்போ தேவையான பொருள்ண்டா ஓகே தான். இது என்ன உடைக்கிறது ஆளே?
அதுதான் எடுக்கிறோம்.
இந்த வளம் தான்.
ம்.
எங்கே அம்மா?
ஓ, இது
இது இவர் அந்த லேப்டாப் தான்,
டேப்லெட்.
டாப்லெட். இவர் குட்டி ஆசை ஒன்று ஆசைப்பட்டார். தானும் இது கம்ப்யூட்டர் மாதிரி பாவிக்கணுமா, எனக்கும் இது வேண்டி தாங்கணும். என்ன சரி ஆசைப்பட்டா நேரத்து புள்ள படிக்கிற பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு சின்ன ஆசை இருந்தால் வேண்டி கொடுத்துருக்கோம். அது படிக்க போகிறாரா இப்போ கட்டிக்காரனா வர போகிறோன்னு சொல்கிறார். இப்போ இப்படி வச்சு தாங்க இதில் கம்ப்யூட்டர் எல்லாம் செய்ய போகிறோன்னு சொல்லிங்கன்னா அவர் ஆர்டர் பண்ண வேற என்ன இருக்கான்னு கொஞ்சம் போகிறேனப்பா, நீ ஏன் அவசரப்படுற?
என்ன இருக்கு?
இதுக்கெல்லாம் வயரும் வந்திருக்குது. இது என்ன? அதுக்குள்ள மவுசும் வந்திருக்கு சொன்ன மாதிரி.
இது மவுசும் இருக்கு இதுக்கு.
இதுக்கு புறம்பா மவுசும் வந்திருக்கு.
ம் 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 ம்.
இது மவுசும் வந்திருக்கு. மவுசு கனெக்ட் பண்ணுற இல்லை, சும்மா இதை வரும்போட கனெக்ட் பண்ணுற இல்லை, கனெக்டிங் தன்னை ப்ளூடூத்தில். அப்போ இது வயர் வந்து இதுக்கு சார்ஜர் வயர்.
சார்ஜர்.
இதில் வளாந்தான் வளாந்தான் இதுக்கு எது கிடக்கு?
ஆ ஆ.
இல்லை, இது வளாந்தான். ரெண்டாக்கி செயினில் ஆர்டர் பண்ண பொருட்கள்.
இந்த கவர்.
இது உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.